எல்லோருக்கும் வணக்கம். என் இனிய அன்பு உள்ளங்களே, எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? நல்லா தான் இருக்கணும். நல்லா இருங்க. மகராசனா மகராசியாக இருங்க. இதுக்கு முன்னாடி வந்து மாணிக்கம் பற்றி பார்த்தோம். சூரியனுக்கு உரிய ரத்தனக்கல்லான மாணிக்கம் பற்றி பார்த்தோம். இன்னைக்கு சந்திரனுக்கு உரிய கல்லான முத்து, அதை பற்றி பார்ப்போமா? முத்து ஓரளவுக்கு எல்லாருக்கும் தெரிந்திருக்கும். முத்து முத்து கடலில் விளையக்கூடியது. இதுவும் ரத்தினத்தில் சேர்ந்தது தான். சந்திரனின் சக்தியை ஈர்க்கக்கூடிய தன்மை உடையது இந்த முத்து. இதுவும் இயற்கையாகவே விளையக்கூடிய, கடலில் விளையக்கூடிய ஒரு ரத்தின வகையை சேர்ந்தது. இந்த முத்து சிவப்பு, மஞ்சள், கருப்பு இந்த நிறங்கள்லையும் கூட முத்துக்கள் விளையிறது உண்டு. இந்த முத்து எப்படி விளையுது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, சிப்பிக்குள்ள இந்த முத்து விளையுது. சிப்பியின் உள்புறத்தில் செல்லக்கூடிய அந்நிய பொருள் சிப்பியை வந்து உறுத்துவதனால் சிப்பிக்குள்ள ஒரு விதமான திரவம் சுரக்குது. இந்த திரவமே முத்தாக மாறுது. இந்த முத்தில் வந்து ரெண்டு வகை உண்டு. கடல் நீர் மற்றும் நன்னீரில் உள்ள சிப்பிக்கள் மூலமாக முத்துக்கள் உருவாகின்றன. பொதுவாக வந்து நமக்கு முத்துனாலே என்ன தெரியும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கடல் முத்துக்கள் தான் நமக்கு நிறையா தெரியும். நம்மளுடைய புராணங்கள், இதிகாசங்களில் நம்ம பார்த்தது நிறைய முத்து, முத்து வணிகம், வெளிநாட்டு அந்நியர்கள் வந்து நம்ம நாட்டு முத்துக்காக வந்ததாக சரித்திரம் உண்டு. நம்மளுடைய பண்டமாற்று முறைகளில் நம்ம நாட்டில் முத்தை வாங்கிறதுக்காக நிறையா பேர், நிறையா நாட்டினர் வந்து போனதாக சரித்திரம் உண்டு. அதில் தான் ஃபாரினர்ஸ் வந்து நம்ம நாட்டுக்குள்ளேயே வந்து குடியேறினாங்க. முத்து வாங்கிறதுக்கு, அப்புறம் மிளகு வாங்கிறதுக்கு, அப்புறம் தந்தம் வாங்கிறதுக்கு, இதுக்கு எல்லாத்துக்குமே ஃபாரினர்ஸு நம்ம நாட்டுக்குள்ளே வந்து அது ஒரு ட்ரேடாக வந்து தான் அதுக்கப்புறம் நம்ம நாட்டிலேயே குடியேறினாங்க. அப்போது அந்த முத்தினுடைய ஒரு மகத்துவம், அதனுடைய ஜொலிப்பு, அதை பற்றி நம்ம ஈஸியாக தெரிஞ்சுக்கலாம்.
முத்து கடலில் தான் விளையும். முத்து வந்து பல ஷேப்பில் இருக்கும். கொஞ்சம் உருண்டையாக இருக்கக்கூடிய முத்து வந்து கொஞ்சம் காஸ்ட்லி. ஏன்னா ஒரு சிப்பிங்கிறதும் அதுவும் ஒரு மீன் இனத்தை சேர்ந்தது, அதற்குள்ளே விளையக்கூடியது தான் இந்த முத்துங்கிறப்ப அது யூனிஃபார்மாக ஒன்று போல் ஒரே மாதிரி ரவுண்டாக இருக்கும்னு சொல்ல முடியாது. கொஞ்சம் நீள் வடிவாக இருக்கலாம், கொஞ்சம் ஒரு பக்கம் என்ன சொல்ல கொஞ்சம் முட்டை வடிவாக இருக்கலாம், அல்லது ஒரு அடுக்குகளாக இருக்கலாம். இப்படி வந்து கொஞ்சம் அந்த லேயர் லேயராக கொஞ்சம் மாறி தான் முத்து இருக்கும். முத்து எப்படின்னா ஏறக்குறைய வெங்காயச்சருகு போல் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வெங்காயச்சருகு எப்படி இருக்கும்னா உரித்து உரித்து பார்த்தா உள்ளுக்குள்ளே ஒன்றுமே இல்லைன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? இதனுடைய தன்மை முத்துக்கும் உண்டு. முத்தில் வந்து மேல் லேயர் வந்து அப்படியே உறிஞ்சு வந்துட்டால் கூட அடுத்து ஒரு லேயர் இருக்கும், அப்புறம் அதுக்கப்புறமும் ஒரு லேயர் இருக்கும், அதுக்கப்புறமும் ஒரு லேயர் இருக்கும். அப்படியே போய் தான் கடைசியில் வந்து ஒரு புள்ளியாக வரைக்கும் வந்து முத்து தேய்மானத்துக்கு உண்டானது. இன்னொன்று வந்து வருடக்கணக்காக முத்தை வந்து கழுது காதில் கம்மலாகவோ அல்லது கையில் மோதிரமாகவோ போட்டிருக்கவங்கள நம்ம பார்க்கலாம். பெருசாக வந்து அந்த முத்துலாம் வந்து ரொம்ப பாலிஷ்லாம் போயெல்லாம் இருக்காது. முத்துன்னு சொல்கிறது பாசி கிடையாது, இது ஒரிஜினல் முத்து நான் சொல்கிறது. அதுதான் நவரத்தினத்தில் ஒன்றாக வரும். இன்றைக்கி வந்து முத்தில் வந்து நன்னீர்லேயும் விளைய வைக்கிறாங்க, அதாவது ஆர்டிஃபிஷியலாகவும் இன்றைக்கி முத்தை விளைய வைக்கிறாங்க. அதை நல்ல தண்ணியிலே வளர்க்குறாங்க. செயற்கை முறையில் வந்து அந்த முத்துக்குள்ளே திரவங்களை செலுத்தி அதில் வந்து முத்துவை உருவாக்கி செய்கிறாங்க. இன்றைக்கி வந்து அது ஆந்திராவில் ஓரளவுக்கு நல்லா பாப்புலராகவே இருக்குது. ஒரிஜினல் முத்து வந்து ரொம்ப காஸ்ட்லியானது. இன்றைக்கி இருக்கக்கூடியதை வந்து கல்ச்சர் முத்து அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஒரிஜினல் முத்து வந்து நம்ம மற்ற கற்களை போல் சென்ட்டு என்ன ரேட்டு அப்படிங்கிறது மாதிரி அந்த வைரத்தை பேசுவாங்க பார்த்திங்களா, அந்த மாதிரி கேரட்டு என்ன கேரட்டு என்ன சென்ட்டு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்களா, அது மாதிரி விலை மதிப்பு கூடியது இந்த ஒரிஜினல் முத்து. ஆனால் இன்றைக்கி வந்து முத்துவின் தேவை மக்களுக்கு ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுனால தான் இன்றைக்கி இந்த கல்ச்சர் முத்துக்களும் காணப்படுகின்றன. இந்த கல்ச்சர் முத்துக்களுமே ஓரளவுக்கு இந்த முத்தின் தன்மையுடையது தான். ஏன்னா அதுவும் சிப்பிலேருந்து தான் விளையுது அப்படிங்கிறதுனால அதற்கும் ஒரிஜினல் முத்தினுடைய அதே குணாதிசயம் உண்டு. அந்த கல்ச்சர் முத்துக்கள் கொஞ்சம் விலை குறைந்தவை. அந்த ஒரிஜினல் முத்துக்கள் கடல் நீர் முத்து, அதாவது நமக்கு வந்து ஈஸியாக கிடைக்கிறதுனா தூத்துக்குடி அந்த பகுதிகளில் ரொம்ப ஈஸியாக கிடைக்கக்கூடியது முத்து.
நம்ம கடல் வாணிகத்தில் ரொம்ப சிறந்தது தூத்துக்குடி ஒரு காலத்தில். அதே மாதிரி கொற்கை முத்துக்களும் ரொம்ப பெயர் போனது. முத்துவை எப்படி எடுப்பாங்கன்னு சொல்லி சொன்னாங்கன்னா, முத்துவை வந்து கடலுக்குள்ளே முங்கி தான் எடுப்பாங்க. முத்து குளித்தல்னு அதுக்கு பேர். அப்போது ஒரு போட்டிலேருந்து ஒருத்தரை இடுப்பில் கயிறை கட்டி கடலுக்குள்ளே உள்ளே இறக்குவாங்க. அவர் உள்ளே போய் சிப்பிகளை பூரா பெருக்கிட்டு வருவார். அதை வெளியே எடுத்து அதை வேக வைத்து அதுக்கு நடுவில் இருக்க சதைப்பகுதியை அறுத்து அவங்க பிரித்து எடுக்கிறப்ப தான் உள்ள முத்து நமக்கு கிடைக்கும். இந்த நான் ஏற்கனவே சொன்னேன், முத்துவும் ஒரு மீன் வகையை சேர்ந்த ஒரு உயிரினம்தான். இந்த முத்தை குளிக்க போகிறவங்க வந்து கடலுக்குள்ளே எப்படி முங்கி அவ்வளோ நேரம் அவங்க பிரெத்தை கண்ட்ரோல் பண்ணி அவங்க இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி பார்த்தோம்னா, இந்த வெளியே இருக்கிற கயிறை பிடிச்சிருக்கிறது வந்து அநேகமாக வேறு யார் கையிலையும் கொடுக்க மாட்டாங்களாம், மச்சனன் கையில் தான் கொடுப்பாங்களாம். மச்சனனுடைய துணை ஒரு மலை ஏறுவதற்கு சமம் அப்படின்னு ஒரு சொலவடை இருக்கிறது மாதிரி, இந்த கடலுக்குள்ளே மூழ்கி முத்தெடுக்கக்கூடியவனுடைய இடுப்பில் கட்டப்பட்டிருக்கின்ற கயிறும் அவனுடைய மச்சனன் கையில் தான் இருக்குமா. ஏன்னு கேட்டோம்னா, அந்த கயிற்றினுடைய ஆடுகிற தன்மையை வைத்து தான் அவங்க எடுத்துட்டாங்க, அவங்கள மேலே தூக்கலாம் அப்படிங்கிறதெல்லாம் அந்த சிக்னல் அவங்களுக்கு தெரியும். அப்போ அதை சரியாக அவன் பிடிக்கலைன்னு சொன்னோம்னா அவனுடைய சகோதரியின் கணவருடைய வாழ்க்கைக்கு அது பங்கமாயிரும் அப்படிங்கிறதுனால மச்சனை வந்து அவ்வளோ கவனமாக அந்த கயிறை பிடிச்சிக்குவானா. அந்த கயிறு ஆட ஆட அந்த மைத்துனனுக்கு என்ன தெரியும்னா, தன் சகோதரியின் கழுத்தில் இருக்கக்கூடிய திருமாங்கல்யம் ஆடுறது மாதிரி அவனுக்கு தோணுமா. அதனால் அவன் அவ்வளோ கேர்ஃபுல்லாக அதை பிடிச்சி முத்து குளிக்க போன மனிதனை அழகாக தூக்கி வெளியே தூக்கிடுவான் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அப்போ முத்து எடுக்கிறது எவ்வளோ கஷ்டம், மீன் பிடிக்கிறது எவ்வளோ கஷ்டமோ, அதை விட பல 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 நூறு மடங்கு கஷ்டமானது முத்து குளித்து முத்து எடுப்பது. அப்போ அது எவ்வளவு விலை மதிப்பில்லாதது உங்களுக்கு இப்போ புரியும்னு நினைக்கிறேன். சரி, இப்போது மேலும் முத்துவை பற்றி நம்ம என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா, முத்துக்கள் வந்து வெண்மை மற்றும் பால் நிறம் உடையதாகவும் இருக்கும். மேக்சிமம் நம்மளுக்கு புழக்கத்தில் இருக்கிறது இந்த ரெண்டு நிறங்கள் தான், வெண்மை நிறமும் பால் நிறமும் தான். நிறைய மக்கள் விரும்பி அணியக்கூடியதும் இதுதான். இது ஒரு மாதிரி லைட்டாக ஒரு மாதிரி ஷைனிங். நம்ம கொஞ்சம் உதாரணமாக நம்ம சொன்னோம்னா, நம்ம பல்லை கூட நம்ம முத்து போல் பல்லுன்னு சொல்லுவோம். ஏன்னு கேட்டோம்னா, அந்த முத்து வந்து பளபளக்கிறது மாதிரி ஒருவுடைய பல்லும் நிறமும் அது ஒரு மாதிரி பளபளப்பாக இருந்தால் தான் ரொம்ப அழகாக இருக்கும்பாங்க. அப்போ பல்லுக்கும் முத்துக்கும் ஓமை ஒன்றா சேர்த்து சொல்லியிருக்காங்கன்னா, நம்மளுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கணுங்கிறக்காக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ அந்த முத்தும் எவ்வளவு அழகாக பளபளப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். முத்து வந்து என்ன விதமான ஒரு குணம் கொண்டது அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, கடல் நீர், அப்போ நம்மளுக்கு என்ன, அது குளுமையானது. அப்போது இது வந்து குளிர்ச்சி நிறைந்த தன்மை உடையது, சீதள குணம் கொண்டது அப்படின்னே முத்துக்களை நம்ம வச்சுக்கலாம். முத்துக்கள் ஒரு விதமான ஆரஞ்சு கலர் நிற கதிர்களையே வெளியேற்றிக்கிட்டே இருக்கும். எனவே இந்த முத்துக்களும் உஷ்ண சம்பந்தமான நோய்களை குணப்படுத்தும். ஹீட் சம்பந்தமாக என்னென்ன பிரச்சனை வருதோ அப்படிப்பட்டவர்களும் முத்தை அணியலாம். இன்னொன்று கண் சம்பந்தப்பட்ட நோய், அப்புறம் மனநலம் சம்பந்தப்பட்ட நோய், ஹிஸ்டீரியா, அப்புறம் காக்காய் வலிப்பு, அப்புறம் பெரி பெரி, சளி, இருமல், இந்த மாதிரி நோய்களை எல்லாத்தையும் குணப்படுத்தக்கூடிய தன்மை முத்துக்கு இயற்கையாகவே இருக்குது. வேறு எதை எதை குணப்படுத்தும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா, இரத்த ஓட்டத்தை சரி பண்ணும். கொஞ்சம் ஏற்ற இறக்கமாக இல்லாமல் ஒரே ஃப்ளோவாக இருக்கக்கூடிய இந்த பிபி நிலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, லோ பிபிங்கிறாங்க, ஹை பிபிங்கிறாங்க, ஹை ப்ரெஷருங்கிறாங்க, லோ ப்ரெஷருங்கிறாங்க. அந்த இதெல்லாம் இல்லாமல் அதை ஒரே நிலையாக சீராக இரத்த ஓட்டம் இருப்பதற்கு வழிவகை செய்யும். அப்புறம் பக்கவாதம், அப்புறம் பாரிச வாயு, அப்புறம் மூத்திரப்பையில் எரிச்சல் இருக்கக்கூடிய தன்மை, அப்புறம் குடலில் இருக்கக்கூடிய கற்கள், அப்புறம் பெண்களுக்கு வரக்கூடிய மாதவிலக்கு சம்பந்தமான நோய்கள், அப்புறம் மனநிலை பாதித்தல், இந்த மாதிரி நோய்கள் எல்லாத்துக்குமே நம்ம முத்தை அணியலாம். முத்து கிரகங்களில் எதை குறிக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா சந்திரனை குறிக்கும். அதனுடைய தன்மை குளிர்ச்சியான தன்மை. முத்தை நாம் எப்படி அணியலாம், எப்போது அணியலாம்? முத்தை வந்து தங்கத்தில் அணிவதை விட வெள்ளியில் பதித்து அணிவது ரொம்ப சிறப்பை தரும். அதுவும் குறிப்பாக திங்கக்கிழமையில் அணியிறது ரொம்ப சிறப்பை தரும். முத்து இவ்வளோ காஸ்ட்லியாக இருக்குதே, அப்போ முத்துக்கு பதில் வேறு ஏதாவது எனக்கு ஒன்று சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்த்தோம்னா சந்திரகாந்த கல் அதையும் அணியலாம். இன்னொன்று டைகர்ஸ் ஐ அப்படிங்கிற கல். இந்த ரெண்டு விதமான கற்களும் ஏறக்குறைய முத்துக்கு சமமானவையே. இவற்றை அணிவதனாலும் நம்ம அழகாகவும் இருப்போம், ஸ்பெஷலாகவும் இருப்போம். ஒரு என்ன சொல்கிறது, வெள்ளை கலரில் பட்டு கட்டி, வெள்ளை கலரில் ப்ளவுஸ் போட்டு, முத்துலேயே ஒரு நெக்லஸ் போட்டு, முத்து மாலை போட்டு, முத்தில் ஒரு கம்மல் போட்டு, முத்தில் ஒரு வளையல் போட்டு நம்ம போகிறோன்னு வச்சுக்கோங்க, நம்ம தான் ரொம்ப கிராண்டாக தெரிவோம். புரியுதா? அதனுடைய மகத்துவமும் அதனுடைய ஈர்ப்பு தன்மையும் அவ்வளவு அதீதமானது.
சரி, இன்னைக்கு முத்தை பற்றி பார்த்துட்டோம். இனி அடுத்து ஒரு பதிவில் உங்களுடன் தொடர்பில் வருகிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் Gnanajothi சுகுமார். நன்றி, வணக்கம்.